திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமானோட பொன்மொழிகள் பார்த்துட்ருக்கோம். அதில் நான்காம் திருமுறையில் முப்பத்தி ஆறாவது பதிகமான திருப்பழனத்தோட பதிகம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்பர் பெருமான் திங்களூரிலிருந்து திருப்பழனம் போயிட்டு அங்கு காதலோடு, அதுவும் எப்படின்னா பெருங்காதலோடு தம் பெருமான் கழல் சார்ந்து பொங்கிய அன்புற வணங்கி நின்று போற்றிசைத்து தீந்தமிழ் தொடை மாலைகளுள் ஒன்று இத்திருப்பதிகமாக கருதப்படுகிறது. அது என்னென்னா, ஆடினான் ஒருவர் போலும் மலர்கமழ் குழலினாலை அப்படிங்கிற பதிகம்தான். அந்த பதிகத்தில் நம்ம என்ன சொல்ல வரார் பெருமான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனத்து எம்பெருமான் உயிர் செல்வதற்குரிய வழியாக ஆனவரும் முறுக்குண்ட சடையை உடையதுமானவர் அவர். அடியேன் பல காலம் கூறுவனவற்றை என் ஐம்பொறிகளும் ஏற்பதில்லை. ஆதலால் துன்புறுத்தும் வினையில் அகப்பட்டு அதனால் ஏற்படும் வெப்பத்தை நீக்க முடியாதானோய் உள்ளேன். நற்பண்பு இல்லாத ஐம்பொறிகளும் செய்யும் தீய வினைகளை பழனத்து பெருமானாரே தீர்ப்பவராய் இருக்கின்றார் அப்படிங்கிறார். ஐம்புலன் அடக்கம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறத இங்கே பேர் அப்பர் பெருமான் சொல்கிறாரு. அவரால் வந்து அந்த ஐம்பொறியியல் கட்டுப்பாட்டிலிருந்து வி விடுபட்டால்தான் வினையிலிருந்து நாம் வெளிவர முடியும். அதை தீர்ப்பவர் நம் பழனத்து பெருமானார் அப்படிங்கிறாரு. என்னுடைய பழைய வினைகளை தீர்ப்பவராய் திருப்பழனத்து எம்பெருமான் அமைந்துள்ளாருங்கிறாரு. பழைய வினைன்றது சஞ்சித வினை. அப்புறம் எல்லோரும் முன்னின்று புகழ்ந்து வழிபடும் திருப்பழனத்து எம்பெருமான் ஊழிகளாய் ஊழிதோறும் உலகிற்கு ஒப்பற்ற தலைவராய் பாழா தலையுற்ற மக்களுடைய பாவங்களை போக்கும் மேம்பட்டவர்களுக்கும் மேம்பட்டவராய் தம்மை பரம்பொருளாக கருதிய சக்கரத்தை ஏந்திய திருமாலும் அன்னவாகனமான பிரமனும் தாம் தீப்பிழம்பாக காட்சி வழங்கிய காலத்தில் அடிமுடி அளக்க முடியாத வலிமையுடையவராக விளங்கியவராவார் அப்படிங்கிறாரு. பாலில் உள்ள நெய் போல எங்கும் பரவி இருப்பவராவார் நம் பெருமானார் அப்படிங்கிறாரு. அடியார்களுடைய வினைகளை எல்லாம் போக்கியவர் அவரே ஆவார் அப்படிங்கிறாரு. தம்மை வாழ்த்தும் அடியவர்கள் நல்ல நிறத்தை உடைய மலர்களால் அர்ச்சித்து வாழ்த்தி துதிக்க அவர்களுடைய பண்ணோடு கூடிய பாடல்களை கேட்டு மகிழ்பவர் ஆவார் அப்படிங்கிறாரு. பெருமானை வணங்கும் பொழுது நாம் பண்ணோடு திருமுறைகளை பாடினால் இன்னும் அதுக்கு பலன் அதிகம் அப்படிங்கிறத சொல்கிறார் அவர். அப்போ பண்ணோடு கூடிய பாடலை பாடுவதோடு மட்டுமல்லாமல் நாம் மலர்களால் அவரை அர்ச்சித்து வாழ்த்தி துதிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரிய நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு ஆபத் சகாய திருவடிகள் போற்றி போற்றி.